ஸ்ரீலங்காவே உலுக்கிய ஒரு கொலை சம்பவம் ஒண்ணு புதுக்கடை நீதிமன்ற கட்டிட தொகுதியில இன்னைக்கு நடந்திருக்குது. இந்த கொல்லப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா கனேமுல்ல சஞ்சீவன் சொல்லப்படுற பாதாள உளவு குழுவை சார்ந்த ஒரு மிக முக்கியமான நபர். அவர் இறந்ததுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை, ஏன்னா உலகத்துல இருக்க அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம் தான். ஆனா இந்த கொலை சம்பவத்தை நடத்தி சென்ற ரெண்டு பேருமே அந்த நீதிமன்ற கட்டிட தொகுதியில இருந்து தப்பிச்சு போனது எல்லாருமே வியப்புக்கு உள்ளாக்குனுச்சு. ஆனா இது சம்பந்தமா காலையில இருந்து பார்லிமெண்ட்லயும் நிறைய நிறைய விவாதங்கள் போனுச்சு. இப்படி ஒரு பாதுகாப்பு மிக்க இடத்துல வந்து ஒரு கொலை சம்பவத்தை நடத்திட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. சோ நாட்டோட பாதுகாப்பு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்ப லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரையும் இப்ப நம்மளுடைய விசேட அதிரடி படையினர் கைது செஞ்சிருக்காங்க. சோ இந்த கனேமுல்ல சஞ்சீவன் சொல்லப்படுறது யாரு, அங்க வந்து அவரை கொலை செஞ்சவங்க யாரு, அவங்க எப்படி கைது செய்யப்பட்டாங்க, நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய சில எம்பிக்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறதா சொல்லப்படுது. சோ இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம்.